அனைவருக்கும் வணக்கம். திருவள்ளுவரை சிந்திப்போம், திருக்குறளை பற்றி சிந்திப்போம் என்ற கருத்தாக்கத்தில் நாம் தொடர்ந்து திருக்குறளை பற்றி சிந்தித்து வருவோம். வணக்கம் வள்ளுவரே, வணக்கம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பெண் என்பவள் எதை பெற வேண்டும்? பெண்ணின் பெறத்தக்க யாவுள கற்பென்னும் திண்மை உண்டாகப் பெறின். பெண் என்பவள் மன உறுதி தன்மையோடு அதிகாரத்தை பெற வேண்டும். அவள் சொன்னால் இதுவும் நடக்கும் என்ற நிலையை இந்த வானம் வசப்பட வேண்டும். அவளுக்கு இந்த பஞ்சபூதம் அசைக்க வேண்டும். வீட்டில் உள்ளவர்களும் அவளுக்கு அசைபட வேண்டும். அந்த நிலைக்கு அவள் ஒழுக்கமாகவும் பண்பாகவும் இருக்கின்ற பொழுது அவள் சொல்லுக்கு எல்லோரும் கட்டுப்பட்டு அந்த குடும்பமே இயங்கும். அப்படிப்பட்ட அவள்தான் பெண் ஒரு ஒரு ஒழுக்க நிலையில் இருக்க வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். அவர் சொல்கின்ற அதிகாரம் எல்லாற்றையும் வளைத்து போடுவதாக இருக்கும். அந்த அதிகாரத்தன்மையை பெண் பெற வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். மீண்டும் சந்திப்போம், நல்லவற்றை சிந்திப்போம். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.